நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் எம்மன்று நீங்காதான் தாழ்வாழ்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி.
சுவாமி, அடியாள் வேண்டுகோள் ஒன்று. தாங்கள் சிரத்தை விடுத்து என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்க வேண்டும்.
தாட்சாயணி, அனைத்து உணர்ந்தவள் நீ. ஆத்திரப்படும்படி ஏதும் கேட்க மாட்டாய் என்பது எமக்கு தெரியும். விஷயத்தை சொல்.
பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டால் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே.
ஆண் பிள்ளையாக இருந்தால் அந்திய காலம் வரை பெற்றோருக்கு கட்டுப்பட்டவன்.
பெண்ணாக பிறந்து விட்டால்
பருவமடைந்த பிறகு மற்றொருவருக்கு மாலையிட்டு விட்டால் கணவனுக்குத்தான் கட்டுப்பட்டவள்.
மற்றொருவருக்கு மாலையிட்ட பின் பெற்றவர்களை அந்த பெண் மறந்துவிட வேண்டியதுதானா?
சுற்றி வளைத்து நீ எங்கு வருகிறாய் என்று எமக்கு புரிகிறது. சுருக்கமாக சொல்.
சுவாமி, கோபப்பட்டு விடாதீர்கள். மறுமுறையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன கேட்கப் போகிறாய்?
என் தந்தை தட்சன் நடத்தும் யாகத்திற்கு சென்று வர வேண்டும் என்று மனதில் தோன்றுகிறது. உத்தரவு கொடுப்பீர்களா?
தாட்சாயணி, என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே எனக்கு அழைப்பு விடுக்காமல் யாகத்தை தொடங்கி இருக்கிறான் தட்சன்.
சுவாமி,
எனக்கு வழக்கமாக சேர வேண்டிய அவர் பாகத்தையும் தர மறுக்கிறான். அப்படிப்பட்ட கொடியவன் நடத்தும் யாகத்திற்கு நீ செல்வதா? உன் தந்தையாக இருப்பதா? அவன் தவறை மறைப்பதா? அதற்கு நான் உத்தரவு தருவதா? வெட்கம்.
சுவாமி, அவர் அழைக்க மறுத்ததையும் அவிர்வாகம் கொடுக்காமல் இருப்பதையும் குற்றம் என்று சுட்டிக்காட்டி உங்களையும் வரவேற்று யாகத்தை முடியுங்கள் என்று அறிவுரை கூறத்தான் போகிறேன்.
அறிவு தட்சனுக்கு ஏராளம், அதைவிட ஆணவம் ஏராளம் ஏராளம்.
அந்த ஆணவத்தை அகற்றி நல்லறிவு புகட்டத்தான் நான் போகிறேன்.
உன்னால் முடியாது.
ஏன் முடியாது?
அவன் அழியும் காலம் வந்து விட்டது.
அதை தடுத்து நான் நிறுத்துகிறேன்.
நடக்காது.
ஏன் நடக்காது?
அவன் விதி முடிந்து விட்டது.
அந்த விதியை என் மதியால் வெல்லுகிறேன்.
வேறையே அவமானப்பட்டு திரும்ப போகிறாய்.
இல்லை, என் தந்தை ஈசனுக்கு விரோதி என்ன என்ற அளவிற்கு அவர் மனதை மாற்றிவிட்டு வெற்றியுடன் திரும்பி வருகிறேன்.
தாட்சாயணி, ஒரு பெண்ணுக்கு பிறந்த வீடு சாஸ்வதமா அல்லது புகுந்த வீடு நிரந்தரமா? இதற்கு பதில் சொல்லிவிட்டு போ.
பிறந்த வீட்டிற்கு பெருமையும் புகுந்த வீட்டிற்கு நற்பெயரும் தேடித் தருவதுதான் பெண்ணின் கடமை.
ஆனால் நீ கணவன் சொல்ல மீறி தந்தையை காணச் செல்லுகிறாய்.
என்ன செய்வது? பாசம் என்னை தூண்டுகிறது, வளர்த்த கொடுமை என் நெஞ்சத்தை வாட்டுகிறது. போவது உங்களுக்கு பிடிக்கவில்லை, போகாமல் இருக்க என்னால் முடியவில்லை. ஐயனே, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த இடத்திற்கும் விரோதம் ஏற்பட்ட பிறகு பெண்ணாக பிறந்தவள் இருப்பதை விட இறப்பதே மேல்.
ஓ, தந்தையின் பாசம் என்னையும் மீறும் அளவுக்கு வந்துவிட்டது.
தவறுதான், என்னை மன்னியுங்கள். சென்று வர உத்தரவிடுங்கள்.
விதி உன்னிடமும் விளையாடுகிறது. சரி,
சுவாமி, போய் வா என்று சொல்லுங்களே. இறைவா, பிரபு, பரம்பொருளே,
நில். எங்கு வந்தாய்? எதற்காக வந்தாய்? எந்த முகத்தோடு என்னை பார்க்க வந்தாய்?
ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள். பெண் புத்தி பின் புத்தி என்ற சொல்லுக்கு இலக்கணம் கண்டுவிட்டேன். பாசத்திற்காக சென்று பலனை அனுபவித்து விட்டேன். போதும், நான் பட்டது அனைத்தும் மறந்து அடியாரை ஏற்றுக் கொள்ளுங்கள்.
உன்னை இனி நான் ஏற்றுக்கொள்வதா? யார் நீ?
நான் யார் என்பதை கூடவா மறந்து விட்டீர்கள்?
ஆம், நினைத்தாலும் நினைவிற்கு வரவில்லை.
உங்களையே சதம் என்று நம்பி வந்திருக்கும் என்னை சோதித்து விடாதீர்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
என் சொல்லை மீறி என் வாயிற்படியை கடந்த போதே என் மனைவி இறந்து விட்டாள். என் பரம எதிரி தட்சணி மகள் தாட்சாயணி தான் இப்போது வந்திருக்கிறார்.
இல்லை இல்லை, இனி ஒரு முறை என்னை தட்சன் மகன் என்று சொல்லாதீர்கள். அவர் எனக்கு தந்தையும் அல்ல, நான் அவருக்கு மகளும் அல்ல என்று ஊரறிய சொல்லிவிட்டு அவர் யாகவும் முடியாமல் போகட்டும் என்று சபித்து விட்டு வந்தேன்.
உன் சாபமாக ஒன்றும் செய்யாது. என்னால் ஏவப்பட்டிருக்கும் வீரபத்திரன் இந்நேரம் தட்சனை பழிவாங்கி யாகத்தையும் அழித்திருப்பான்.
எப்படியோ தொலையட்டும், என்னை பொறுத்தவரை தவறை உணர்ந்து விட்டேன். மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
மனதால், வாக்கால், காயத்தால் முக்காலும் உனக்கு மன்னிப்பே கிடையாது. போ.
போக மாட்டேன். உயிரை விட்டாலும் உங்கள் திருவடிகளில் விடுவேனே தவிர இந்த இடத்தை விட்டு ஒரு கணமும் என்னால் பிரிந்திருக்க முடியாது.
கிடையாது. என்னோடு சேர்ந்து வாழும் பாக்கியம் இனி உனக்கு கிடையாது.
சுவாமி, சோதித்தது போதும். இனி வேதனையை என்னால் தாழ முடியாது, ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சக்தி, உன் நிலைமை மறந்து தட்சன் மகன் என்ற பாசத்தால் தவறு செய்து விட்டாய். இதற்கு தக்க தண்டனை நீ என்னை பிரிந்திருக்க வேண்டியது.
தவறு செய்வது மனித இனம், மன்னிப்பது தெய்வீக குணம் என்று உலகிற்கே உபதேசம் செய்த தாங்களா இப்படி பேசுகிறீர்கள்?
உன் தவறுக்கு மன்னிப்பே கிடையாது. போ.
அப்படி முடிவு கட்டி விடாதீர்கள். என்னை பிரிந்து தனிமையில் இருக்க வேண்டாம்.
உன் துணை இனி எனக்கு தேவையில்லை. உலகில் இனி நாமே தனித்து இயங்கிக் கொள்வோம்.
உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா?
இறுதியாகவும் சொல்லுகிறேன்,
எங்கே என்னை பார்த்து இனியொரு முறை சொல்லுங்கள்.
உன் முகத்தை பார்க்கவும் தயாராக இல்லை.
ஈசனே, என் துணையின்றி உம்மால் ஒரு காலம் தனித்து இயங்க முடியாது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளும்.
சக்தி, ஆணவத்தால் அழியாதே.
சர்வம் சிவமயம்.
சப்த ரிஷிகள், பூதகணங்கள் மற்றும் உங்கள் சகாக்கள் அனைவரையும் அழைத்து கேளுங்கள். சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று தக்க பதில் கூறுவார்கள்.
தகாத வார்த்தைகள் பேசாதே. சிவம் தான் உலகில் சிறந்தது.
இல்லை, சக்திதான் உலகில் உயர்ந்தவள்.
சிவம் இல்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவம் இல்லை.
சிவம் தான் பெரிது.
சக்திதான் பெரிது.
ஆணுக்கு பெண் அடிமை.
அந்த ஆணையும் பெற்றுத் தருவது பெண்மை.
நீ இன்றி நான் உண்டு.
நான் இன்றி நீர் இல்லை.
மாயா!
பரமனே, அறிந்தும் அறியாதவர் போல் எதற்காக இந்த நாடகம் ஆடுகிறீர்? சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இருவரும் சேர்ந்திருப்பதுதானே உலகம். சினம் தணிந்து சிவசக்தி சமேதராய் காட்சியளிக்கும்.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீரிய காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீரிய காவலனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென வத்திக் கொடி வளரும் நெஞ்சில் விளையாட சித்திப்பது இறைவன் பெயரென பத்து தரும் பரமன் துணையென சுற்றத்தொரு மனிதர் குலம் ஒரு இசைவாட கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் வெற்று புகழ் பெறுவார் அவர்கள் முகவாட திக்குப்பல திமி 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 என தக்க துணை தக தக தகவன தட்டக்கர நலையென நடவிடு உலகாட. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பத்தாகி எழிலோடு எமையாளவா. இயலிசை நாடகம் இத்தமிழ் தம்மிலே இயற்றிய உலகாளவா. அம்மைக்கும் நாயக அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் காடும் கொடியாகவன அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ, சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, கழிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, கழிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திரு முடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட, அடியவர் திரு முடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட.
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.